நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி கேரண்டி கலெக்ஷன் அதுதான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். கேரண்டி ஐட்டம்னா பார்த்திங்கன்னா உங்களுக்கு உழைப்பு வந்து அதிக நாள் இருக்கும். என்ன காரணம் பார்த்திங்கன்னா நம்மளே வந்து தயார் பண்ணுற இடத்துலேயே ஸ்ட்ரைட்டாக வாங்கி நம்மளே பாலிஷ் பண்ணுறதுனால இதோட உழைப்பு வந்து அதிக நாள் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக 2 நெக்லஸ் அந்த டிசைன் எல்லாமே கொண்டு வந்திருக்கிறோம். அது போக பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்ச அந்த 5 பால் அந்த மாதிரி வச்சுருக்கிற செயின் எல்லாமே வந்து இப்போ அவைலபிளாக வந்துருக்குது. உங்களுக்கு வரிசையை எடுத்து காட்டுறேன், அதோட ப்ரைஸும் சொல்கிறேன். டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களே வந்து எப்படி வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா மேலே இருக்க நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அதுக்கு வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம். அப்படி தெரியாதவங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுக்க தெரியாதவங்க வந்து ஃபோன் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த சதுரப்பட்ட செயின் இது வந்து நல்லா ட்ரெண்டிங்கில் இப்போ போய்கிட்டு இருக்குது. இப்போதைக்கு நம்மக்கிட்ட இந்த செயின் வந்து அவைலபிள் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். சதுர பாக்ஸு நல்லா ஒரு கோல்டு செயின் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கிறதுனால இதை எல்லாருமே வந்து விரும்பி வாங்குறாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து 24 இன்ச்சு செயின் வந்து 24 இன்ச்சு இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 200க்கே கொடுக்குறோம். நீங்கள் ஆன்லைனில் எங்கேயே செக் பண்ணி பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு இந்த ப்ரைஸில் வந்து எங்கேயுமே கிடைக்காது. 24 இன்ச்சு பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபாய்க்கே கொடுக்குறோம். நம்மளே தயார் பண்ணுற இடத்துல ஸ்ட்ரைட்டாக வாங்கி நம்ம பாலிஷ் பண்ணுறனால தான் ரேட்டு வந்து கம்மியான ரேட்லேயே உங்களுக்கு கொடுக்க முடியுது. இதே செயினில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாலர் ஹார்டின் டாலர் போட்டு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. 250 ரூபா தான். இது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா நானே பார்த்தேன் ஒருத்தவங்கிட்ட இது பார்த்தீங்கன்னா 500 ரூபா அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபாய்க்கு வந்து அவைலபிள் இருக்குது. நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம வந்து விலை கம்மியிலே கொடுக்குறோம். பொருள் உழைப்பும் பார்த்தீங்கன்னாலும் நல்ல தரமாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். 24 இன்ச்சு செயினில் இந்த ஹார்டின் டாலர் மாட்டினது வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா. ஹார்டின் டாலர் மாட்டாமல் உங்களுக்கு வெறும் செயின் மட்டும் போதும் அப்படின்னா வெறும் 200 தான். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி வச்சுட்டு வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்தடுத்த கலெக்ஷனை வந்து கொஞ்சம் கடகடகடன்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பால் செயின், இந்த பால் செயின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பால் செயின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சதுர கொடியில் இப்போ காமிச்சிருந்த சதுர கொடியில் தான் நம்ம காமிச்சிருந்தோம். இப்போ அதை விட பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இன்னும் நம்ம முறுக்கு கொடிம்பாங்க. இந்த கொடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கொடி வந்து பின்னல் கொடி, அதாவது இடுப்பில் அருணா கொடி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்லா ஒரு உழைப்பு வந்து அதிகமாக இருக்கும் இந்த கொடியில். அந்த அளவுக்கு வந்து இந்த கொடியில் வந்து நம்ம இந்த சீபால் வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ரூபா. 24 இன்ச்சு இருக்கும். 24 இன்ச்சு பார்த்தீங்கன்னா 350 ரூபா வரும். அந்த சீபால் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நல்லா செயின் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். உழைப்பு வந்து சூப்பராக இருக்கும். இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாலி கொடிக்கு கோர்ப்பாங்க பார்த்தீங்களா, அந்த செயினோடு சேர்ந்தது இந்த செயின். சரிங்களா? நம்மக்கிட்ட வந்து ஒரு 7 பீஸ் 8 பீஸ் 8 பீஸோ பக்கம் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம் புக் பண்ணி. 350 ரூபா இந்த செயின், பால் செயின். சரிங்களா? அடுத்து அந்த பால் செயின்லேயே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டோன் வச்சும் அவைலபிள் இருக்குது. இந்த ஸ்டோன் வச்ச இதுவும் பார்த்தீங்கன்னாலும் 24 இன்ச்சு தான். இந்த ஸ்டோன் வச்ச பால் செயின் வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபா வரும். கொடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா நைஸ் கொடியாக இருக்கும் இந்த கொடி. 350 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 24 இன்ச்சஸ். சரிங்களா? வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். அடுத்து பாருங்கள் இந்த 5 பால் செயின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பால் வந்து சின்னதாக கட்டிங்க. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டோன் வச்சு நம்மக்கிட்ட அவைலபிள் வந்துருக்குது. பாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா சின்ன பாலாக வச்சு நல்லா எப்படி இருக்குன்னு பாருங்கள். 18 இன்ச் 20 இன்ச்சு இருக்குது இதில். இது வந்து 20 இன்ச்சஸ் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்டோன் வச்சு அந்த பால் மேலே பார்த்தீங்கன்னா பிளெயின் பால் இருக்கும். மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 பால் அந்த மாதிரி இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா எஸ்கோக்கி வச்சுருக்கும். இதோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 20 இன்ச்சஸ். நல்லா கழுத்துக்கு நல்லா இறக்கமாக இருக்கும். ஒரு நெக்லஸ் போட்டால் எப்படி இருக்குமோ அதை விட நல்லாவே இறக்கமாக இருக்கும், அழகாக இருக்கும். இது எல்லாருமே வந்து விரும்பி வாங்கிட்டு இருந்தீங்க. கீழேயும் பார்த்தீங்கன்னாலும் பால் வச்சுருந்தோம். இப்போ வந்து அதே இடத்துல ஸ்டோன் பால் வச்சு நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 200 தான். வெறும் 200 ரூபாய்க்கே வந்து நம்ம இந்த பால் செயின் கொடுக்குறோம். அது வந்து கொஞ்சம் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட புதுசாக வந்த நெக்லஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். புதுசாக வந்த நெக்லஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 நெக்லஸ் இருக்குது. உங்களுக்கு 2 நெக்லஸ் எடுத்து காட்டுறேன். அதில் ஃபஸ்ட்டு நெக்லஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சு அழகாக சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இது வெறும் நம்ம 200க்கே கொடுக்குறோம். 18 இன்ச்சஸ் இருக்குது ஒரு நெக்லஸ். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு நெக்லஸ் வந்து 18 இன்ச்சஸ் அந்த மாதிரி இருக்கும். அதே இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ இந்த நெக்லஸ் வந்து அவைலபிள் இருக்குது. சூப்பராக இருக்கும். இதோட டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அது மேலே பாருங்கள், அந்த கோர்த்தது கூட அழகாக இருக்கும். அந்த பால் கூட பாருங்கள் சூப்பராக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா செயின் வந்துடும். இது கழுத்தில் வியூ பண்ணும்போது இன்னும் அழகாக இருக்கும். வெறும் 200க்கே நம்ம வந்து கொடுக்குறோம் இந்த செயின், இந்த நெக்லஸ்ஸு. அடுத்து பாருங்கள், இந்த செயின் வந்து நம்ம வந்து அடிக்கடி நம்ம இதை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இது வந்து ஸ்டாக் தீர்ந்து தீர நம்ம வந்து கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறோம். அதான் சொல்லியிருப்பேன்ல உங்ககிட்ட, பெரிய பால் வந்து அப்படியே சின்ன பால் வந்து கரவாக போய்கிட்டே இருக்கும் அப்படின்ட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 200 தான் இதையும் கொடுக்குறோம் நம்ம. இது வந்து ஸ்டாக் தீர தீர இப்போ தான் நம்ம கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு செயின் இந்த மாதிரி தான் நம்ம வந்து இதை வந்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பாலாக இருக்கும். மேலே போக போக பார்த்தீங்கன்னா அப்படியே சின்ன பாலாக வந்து கரவாக வந்து அப்படியே போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு உங்கள்கிட்ட பல வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வெறும் 200 தான். இதுவும் வந்து ஸ்டாக் தீர்ந்ததுனால இந்த ரெண்டு நெக்லஸ் புது புது டிசைன் கொண்டு வந்ததோட சேர்த்து இதையும் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா? சரி நண்பர்கள், இதுவும் 200 தான். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா New collection பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டாவது நெக்லஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். வியூ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோல்டு நெக்லஸ் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இந்த நெக்லஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் வெறும் 200க்கே கொடுக்குறோம். நெக்லஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் கழுத்தில் போட்டு நம்ம வியூ பண்ணும்போது ஒரு கோல்டு நெக்லஸ் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு வந்து இதுவும் சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாருமே கோல்டு நெக்லஸா அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து இந்த நெக்லஸ் வந்து அருமையாக இருக்கும். சரிங்களா? இந்த மூணு டிசைனையுமே உங்களுக்கு வந்து பக்கத்தில் பக்கத்தில் வச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எது வேணுமோ அதை வந்து வாட்ஸ்அப்பில் டிக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும் இந்த நெக்லஸ்ஸு. அப்புறம் இன்றைக்கி காமிச்சிருக்கிற பொருள் இதெல்லாம் வேணும் அப்படின்னா இந்த நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? அப்புறம் எப்பயும் போல தான் சொல்கிறது தான், நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.